ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து நம்ம பார்த்துருக்கோம் பெட்டல் பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? அதாவது பெட்டல் ஸ்லீவ் நம்ம நிறைய பேருக்கு தெரியும், பஃப் ஸ்லீவ் தனியாவே தெரியும். ஆனா இந்த கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா பெட்டல்ல வந்து பஃப் கொடுக்குற மாதிரி. ஸோ முதல்ல பெட்டல் ஸ்லீவ்னா என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன், இப்ப பெட்டல் ஸ்லீவ்க்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் தேவை அப்படின்றத பாத்துக்கலாம். ஸோ பெட்டல் ஸ்லீவ்னாவே ரொம்ப ஷார்ட்டா போடணும். பஃப் ஸ்லீவ்க்கு ஒரு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன், ஸ்லீவ் லென்த் எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி பெட்டல் ஸ்லீவுக்கும் ஒரு ஷார்ட் ஸ்லீவா இருந்தாதான் நல்லா இருக்கும். நீங்க வந்து ஒரு எல்போ ஸ்லீவ் அளவுக்கோ இல்ல லாங் ஸ்லீவா எடுத்து போட்டாலும் உங்களுக்கு அந்த வந்து லுக் நல்லா இருக்காது. பெட்டல் ஸ்லீவ் பாத்தீங்கன்னா ஷார்ட் ஸ்லீவ் சொல்லியிருக்கேன். ஒரு ஃபைவ் டு எயிட் இன்ச்சஸ் வந்து நார்மலா நம்ம வந்து ஷார்ட் ஸ்லீவ் சொல்லுவோம். ஆனா பெட்டல் ஸ்லீவ்க்கு கண்டிப்பா ஃபைவ் இன்ச்சஸ்க்கு தாண்டி எடுக்கக்கூடாது. ஸ்லீவ் லென்த்தே வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ் தான் இருக்கணும். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு பேப்பர் பேட்டர்ன்ல எப்படி நம்மளோட மெஷர்மெண்ட்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்ட்டு அடல்ட் மெஷர்மெண்ட்ஸ் காணும். ரெண்டு ஒரு கைக்கே வந்து ரெண்டு பேட்டர்ன் போடணும், ஓகேங்களா? அதனால நான் என்ன பண்ணிருக்கேன், என்னுடைய மெஷர்மெண்ட்ஸ்க்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்லீவ்க்கே வந்து ரெண்டு போட போறோம். அப்ப நான் வந்து ஒரு பேப்பர் பேட்டர்னுக்கு மேல மார்க் பண்ணிருக்கேன், ஒண்ணு வந்து அடியில அப்படியே ஃபோல்ட் பண்ணிருக்கேன். பாருங்க, இதுவுமே ஃபோல்ட்ல தான் இருக்கு. அடுத்த ஒரு சீட்டுமே ஃபோல்ட்ல தான் இருக்கு. இப்ப இந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து தான் நம்ம பெட்டல் ஸ்லீவ் போட முடியும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி என்னுடைய ஸ்லீவ் லென்த் எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு ஆல்ரெடி ஸ்லீவ் பேசிக் ஸ்லீவ் எப்படி போடணும் தெரியும் இல்லையா, அது ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணிடுறேன். ஸ்லீவ் லென்த் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃப் வச்சிருக்கேன், ஓகேங்களா? அஞ்சு இன்ச்சு வைக்கலாம். நான் இது வந்து ஸ்டிச்சிங்காக சேர்த்தே அந்த ஃபைவ் அண்ட் ஹாஃப் நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? நான் எக்ஸ்ட்ரா கொடுக்க போறது இல்ல, இதுலயே நம்ம முடிச்சு பண்ண போறோம். அதனால நான் டோட்டலா ஃபைவ் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ஜீரோ அண்ட் இது வந்து நம்மளுக்கு ஒன். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் கேப்போட ஹைட் கண்டுபிடிப்போம். கேப்போட ஹைட் எப்படி கண்டுபிடிப்போம்னா செஸ்டோடது செஸ்ட் வந்து நம்மளோடது டிவைட் பை டுவெல். உங்க chest size divide by twelve போடுவீங்க. ஸோ எனக்கு வந்து இங்க டுவெல் எல்லா ஃபார்ட்டி த்ரீ அண்ட் ஹாஃப் வருது. ஸோ கேப் ஹைட் வந்து நான் த்ரீ அண்ட் ஹாஃப் வச்சிருக்கேன். இந்த பாயிண்ட் வந்து நம்ம டூன்னு எடுப்போம் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய பாடிஸ்ல டூ ஜீரோ டு டூ கண்டுபிடிச்சிருப்போம். பாடிஸ்ல வந்து நம்ம பேக் பேட்டர்ன் போடுவோம். பேக் பேட்டர்ன்ல ஆம்ஹோல் செக் பண்ணி வச்சிருப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஹைட் கிடைச்சிருக்கும். ஜீரோ சிக்ஸ் டு எயிட் குள்ள நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ எனக்கு வந்து செவன் அண்ட் ஹாஃப் வந்தது. ஸோ நான் அதை வந்து டூ டு த்ரீயா எடுத்துக்கிறேன். ஸோ பேசிக் ஸ்லீவ் தான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டூல இருந்து பாத்தீங்கன்னா seven inches seven one by four நான் எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுக்கு point number three. So as usual இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கேப் ஹைட்டுக்கு நேராக ஒரு லைனை போட்டுட்டு அடல்ட்ஸ் என்னும் போது இந்த இடத்துல இருந்து ஒன் இன்ச் தள்ளி, அப்ப இது பாயிண்ட் ஏ, இது வந்து பாயிண்ட் பி. ஹாஃப் இன்ச் உள்ள த்ரீல இருந்து ஹாஃப் இன்ச் உள்ள எடுப்பீங்க. இதுல வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஜீரோ டு ஏ வந்து உங்களுக்கு ஒன் இன்ச் இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஏவையும் பியும் வந்து நம்ம ட்ரா பண்ணிப்போம். கிராஸா ட்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதோட மிட் பாயிண்ட் ஒன்று எடுப்பீங்க. மிட் பாயிண்ட் தான் உங்களுக்கு இங்க எக்ஸ். ஸோ பேசிக் ஸ்லீவ் என்ன பண்ணுவீங்க, எக்ஸ்ல இருந்து மேல ஹாஃப் இன்ச்சஸ் எடுப்பீங்க. இது எக்ஸ் டேஷ். இதுதான் பேக்குக்கான உங்களுக்கு கர்வ். அதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், ஏல இருந்து அந்த கர்வுக்கு டாட்டர் லைன்ஸா கொடுத்து கீழே இருக்கு நான் அந்த கர்வை கொண்டு வந்திருக்கேன். தெரியுதுங்களா உங்களுக்கு வீடியோல?
சரி, இப்போ வரைக்குமே நான் வந்து பெட்டல் ஸ்லீவுக்கு முதல்ல பேசிக் ஸ்லீவை போட்டு அதுக்கப்புறம் தான் எப்படி கன்வெர்ட் பண்ண போறேன்னு சொல்ல போறேன். அதனால பேசிக் ஸ்லீவ்ல இருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் ரீகால் பண்ணிக்கிறோம். ஜீரோ டு டூ நைன் நம்மளோட கேப் ஹைட்டு. அதுக்கப்புறம் வந்து கீழே நான் வந்து மடிச்சு தைப்பேன் இல்லையா, அதுவுமே ஒன் டு ஃபோர் ஹெம்லைன் சரியா half of the sleeve round வந்து எனக்கு சிக்ஸ் இன்ச்சஸ் வரும் பாருங்க. ஸோ அது கூட ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் நான் சேர்த்திருக்கேன். ஆனா சைடு சீம் வந்து நான் பேப்பர்ல எடுக்கல, கீழே இருக்கிறதுக்கு மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ பெட்டல் ஸ்லீவுக்கு ஃபர்ஸ்ட் ரூலே வந்து அஞ்சு இன்ச்சு தான் இருக்கணும். நீங்க நாலு நாலுன்னு வைக்கலாம். ஆனா கேப்ல ஹைட் பாத்துக்கோங்க. எனக்கு கேப் ஹைட்டே மூன்று இன்ச்சு வருது. நான் சப்போஸ் ஸ்லீவே வந்து நான் மூணு இன்ச்சுன்னு வச்சேன்னா எனக்கு எப்படி இருக்கும், அடியில வந்து கர்வ் போ உங்களுக்கு வந்து கேப் ஸ்லீவ் மாதிரி ஆயிடும். அடியில வந்து ஸ்லீவே இருக்காது, ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். இவ்வளவு ஒண்ணுதான் இருக்கும் போது நம்மளுக்கு உள்ளங்கை, அதாவது அக்கல் உள்குழி சொல்லுவோம் இல்லையா, அது வந்து எப்படி ஆயிடும்னா உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டா இருக்கும், துணியே இல்லாத மாதிரி இருக்கும். கைக்கு அடியில வந்து துணியே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால மேக்சிமம் ஃபைவ் இன்ச்சஸ் ஓகேங்களா. நான் வந்து என்னோட கேப் ஆயிட்டு இதுல மூன்றரை இன்ச்சு போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம as usual zero to A எடுக்கிறோம் ஒன் இன்ச் தள்ளி. அதே மாதிரி பி வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டு பி வந்து ஹாஃப் இன்ச் உள்ள எடுக்கிறோம். எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து ஏ டு பி அந்த லைன் வந்து ஜாயின் பண்ணிட்டு இதுக்கப்புறம் எக்ஸ் மிட் பாயிண்ட் எடுக்கிறோம். மிட் பாயிண்ட்ல இருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் வைக்கிறோம். வச்சுட்டு கர்வ் எடுக்கிறோம். கர்வ் வந்து எனக்கு நைன் இன்ச்சஸ் கிடைக்கும். ஸோ அது எங்க இருந்து செக் பண்ணுவீங்க, ஜீரோல இருந்து ஏ, அது அப்படியே நீங்க டேர்ன் பண்ணிட்டே செக் பண்ணிட்டே வருவீங்க. கர்வ் ஆமோல் கர்வை பேக்குக்கு மட்டும் தான் செக் பண்ணணும், ஃப்ரண்ட்டுக்கு கிடையாது. ஸோ இதை அப்படியே கொண்டு வாங்க. இங்க வரும்போது எனக்கு எயிட் அண்ட் ஆஃப் வருது. ஸோ எனக்கு nine or eight and half கிடைச்சாவே okay. இப்போ எனக்கு இந்த கர்வ் ஓகே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், பேக்கு கர்வ் போட்டுட்டேன். அடியில இதுவும் ஃபோல்ட்ல தான் எடுத்திருக்கேன். இந்த ஷீட்டை நான் ஃபோல்ட்ல தான் எடுத்திருக்கேன். அடியில ஒரு ஷீட் இருக்கு இல்லையா, அதையும் ஃபோல்ட்ல தான் எடுத்திருக்கேன். இதையும் சேர்ந்த மாதிரி நான் என்ன பண்ண போறேன்னா ஸ்லீவை வந்து கட் பண்ணிக்க போறேன். இங்க பாருங்க, என்னோட ஸ்லீவோடது எடுத்திருக்கேன். இதுல இருந்து கர்வ் இப்படி எடுத்துக்கோங்க. பேக் கர்வை கட் பண்ணிட்டே வரேன். ஸோ இப்போ நான் பேசிக் ஸ்லீவ் தான் கட் பண்ணியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு கரெக்ஷன்ஸ் என்ன பண்ண போறோம்னா, நம்ம என்ன பண்ணுவோம், ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நம்ம இன்ச்சஸ் தனியா கட் பண்ணிடுவோம். அந்த கர்வையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க ஜீரோல ஒரு நாச் கொடுத்துட்டு நாச் கொடுத்துக்கோங்க. நாச் கொடுத்துட்டு இப்ப இந்த ரெண்டு ஸ்லீவுமே சேர்ந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்ப அடியில ஒரு ஸ்லீவ் இருக்கு, மேல ஒரு ஸ்லீவ் இருக்கு. மார்க்கிங் எனக்கு தெரியணுன்றதுனால மார்க்கிங் பேட்டர்னா நம்ம எடுத்துக்கேன். இப்ப இது சேர்ந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், இதை கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்ப நான் ஃப்ரண்ட்டுமே கட் பண்ணிட்டேன். சோ ஃப்ரண்ட்டுக்கு டிஃபரன்ஸ் எனக்கு தெரியணும் இல்லையா? நாம எப்பவுமே என்ன பண்ணுவோம், ஃப்ரண்ட் பண்ண உடனே இந்த இடத்துலயே ஒரு நாச் கொடுத்துப்போம். ஏன்னா ரைட் லெஃப்ட் ஸ்லீவ் வந்து மாறக்கூடாது. அதனால நான் இங்கேயே ஒரு நாச் கொடுத்து வச்சுட்டேன். இப்ப இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இந்த இடத்துல திருப்பியும் மார்க் பண்ணி காமிக்கிறேன். நம்மளுக்கு இது வந்து பேக், ஓகே, இது வந்து ஃப்ரண்ட், பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டு ஸ்லீவ். அதே மாதிரி இதுல இது back and this one is front.
ஓகே, ஸோ இந்த மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிற இடத்துல இருந்து நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் என்னோட பெட்டல் ஸ்லீவ் வந்து பேக்ல தான் ரொம்ப அதிகமா வரணும், அதாவது மேல வரணும், அடியில வந்து ஃப்ரண்ட் வரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணிப்போம். இப்போ என்ன பண்ண போறோம்னா ஸ்டாண்டர்டா அடல்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னா மூணு பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணணும். பெட்டல் ஸ்லீவ் ஸ்லீவோடது வந்து ஒன் இன்ச்சஸ் அப்படின்னா ஒன்னுல இருந்து உங்களுக்கு ஒன் இன்ச்சஸ் தள்ளி இந்த சென்டர் லைன்ல பாருங்க. சென்டர் லைன்ல இங்க கீழே ஒன் இருக்கு, அதுக்கு மேல கரெக்டா நான் ஒன் இன்ச்சஸ் மார்க் பண்ணிருக்கேன். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப். அதே சென்டர் லைன், இந்த சென்டர் லைன்ல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல நான் ஏதாவது பேக் போர்ஷனுக்கு பெட்டல் கட் பண்ண போறேன்னா இப்ப மார்க்கிங் எப்படி இருக்கும், சென்டர் பில இருந்து பேக் சைட், பேக் சைட்ல இருந்து அந்த one and half inches distance கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மேல கர்வ் வந்து டூ இன்ச்சஸ் கொடுக்குறேன். ஸோ இங்க இருந்து அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா டூ இன்ச்சஸ். ஓகே, ஸோ இப்ப பாத்தீங்கன்னா த்ரீ டாட்ஸ் இருக்கு இல்லையா? இப்ப இந்த த்ரீ டாட்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா டுவர்ட்ஸ் உங்களுக்கு பேக்ல ஒரு டாட் இருக்கும், சென்டர் ஒரு டாட் இருக்கும், அப்புறம் இந்த சைடு வந்து மேல ஒரு டாட் கொடுத்துருக்கும். மேல வந்து டூ இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன், கீழே வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ், இங்க டிஸ்டன்ஸ் வந்து ஒன் இன்ச்சஸ். இது அப்படியே நீங்க வந்து ஒரு டாட்டர் லைன்ஸ் நீங்க போடுங்க. அது கண்டிப்பா அந்த பாயிண்ட் வந்து இது கூட வந்து கனெக்ட் ஆகும். ஓகே, இப்ப இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதி போர்ஷனுக்கான ஸ்லீவ் மட்டும் இருக்கும். இந்த ஷேப்பை வந்து பாத்தீங்கன்னா இப்படி கிராஸ்ல காட்டு பாருங்க, அந்த டயக்ராம் மட்டும் பாருங்க, ஒரு ஃபிஷ் மாதிரி இருக்கும். This fish style ஸ்லீவ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பெட்டல் ஸ்லீவ் சொல்லுவாங்க. இப்ப நான் இந்த ட்ரா பண்ணிருக்கேன்ல மேம், இதை மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு பேப்பரை விட்டுருங்க, அடியில இருக்க பேட்டர்ன் டிஸ்டர்ப் பண்ண மேல இருக்க பேட்டர்ன்ஸ் நான் ட்ரா பண்றதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, இந்த நமக்கு டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கோம், இதுக்கு பாயிண்ட்ஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாயிண்ட் பேர் வந்து நமக்கு ஸ்மால் ஏ வச்சுப்போம், இந்த பாயிண்ட் நம்ம சின்னு வச்சுக்கலாம், இந்த பாயிண்ட் வந்து பின்னு வச்சுக்கோம். ஸ்மால் லெட்டர்ஸ் ஏபிசி நான் வந்து பாயிண்ட் கொடுக்குறேன். ஸோ இப்போ ஸ்மால் பில இருந்து ஸ்டார்ட் பண்ணி சி வரும், நெக்ஸ்ட் ஸ்மால் ஏக்கு போயிடும். ஓகே, இப்போ இது வந்து எனக்கு ஒரு ஸ்லீவுக்கானது, ஒரு ஒரு பேக் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. ஒரு ஸ்லீவுக்கு நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டும் தேவை பேக்கும் தேவை. ஆனா எனக்கு பேக்குக்கு மட்டும் தான் நான் இந்த பேட்டர்ன் நம்ம வந்து எடுத்திருக்கேன். அப்ப ஃப்ரண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அடுத்த ஒரு பேட்டர்ன் நம்ம ரெடியா வச்சிருக்கோம் பாருங்க. ஆனா மார்க்கிங் வந்து டிஃப்ரெண்டா பண்ண போறோம். இப்ப இது வந்து சென்டர்ல இருந்து பாத்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் ஃப்ரண்ட்ல மேல எடுத்தோம். ஓகே, கீழே வந்து பாத்தீங்கன்னா பேக்ல எடுத்தோம். இப்ப ஃப்ரண்ட் எனக்கு தேவையான போது இதுக்கு இந்த பொசிஷன் மட்டும் மாறும். ஓகே, சென்டர் லைன் சென்டர் லைன்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், சி மார்க் பண்ணணும். சி வந்து பாத்தீங்கன்னா ஜீரோல இருந்து இங்க one inch small C mark பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஃப்ரண்ட் தான் தேவை. அப்ப ஃப்ரண்ட் பார்க்கும் அந்த ஒன் அண்ட் ஸ்மால் பியை மார்க் பண்ண போறீங்க. அதே centre line one and half inches தான் தள்ளி வைக்கிறேன். ஸோ இது ஸ்மால் பி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்டர், இதுதான் சென்டர் ஓ. இதுல இருந்து டூ இன்ச்சஸ். அப்ப இங்க இருந்து அந்த கர்வ் எப்படி போதோ அதுக்கு ஏத்த மாதிரி வச்சுக்கோங்க. மூவ் பண்ணி இப்ப இதுதான் நம்மளுக்கு ஸ்மால். இப்ப த்ரீ பாயிண்ட்ஸும் நமக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்ப இதுக்குமே டாட்டர் லைன்ஸா கொடுத்து பார்க்கலாம்.
கண்டிப்பா சி பாயிண்ட்ல டச் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பேட்டர்ன், ஓகேங்களா? இப்போ இதை கட் பண்ணிடலாம். ஸோ பில இருந்து கட் பண்ணணும். B C A, okay. இப்போ இது வந்து ஃப்ரண்ட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, ஃப்ரண்ட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ வந்து இப்போ இதை ஸ்டிச் பண்ணும்போது எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போ ரெண்டுமே வேற வேற மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இதை நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த சென்டர் நாச் நான் அதுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ இது ஃப்ரண்ட் பேக் மேல வரணும். ஸோ இந்த சென்டர் நாச் இந்த சென்டர் நாச் இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இப்படி வச்சுட்டு தான் நம்ம வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணணும். இப்போ இது எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு பேக்ல இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு துணி முன்னாடி வந்து வைக்கும் போது இது வந்து பெட்டல் ஸ்லீவ் அழகா வரும். ஸோ இது நார்மல் பெட்டல். இதுல இருந்து கிளாத்ல எப்படி நம்ம பஃப்க்கு கொண்டு வரலாம் பெட்டல். இப்ப பேக்குக்கு மட்டும் தான். இப்ப இது இந்த பீஸ் தான் நான் எப்பவுமே மேல வைக்க போறேன். ஓகேங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட் எடுத்துட்டு வந்து இப்படி வைப்பாங்க. ஆனா இதோட லுக் எப்படி இருக்கும்னா, பின்னாடி இருந்து ஒரு வேற கான்ட்ராஸ்ட் கலர், ரெண்டுமே வேற வேற கலர்ல கொடுக்கும் போது இந்த பெட்டல் ஸ்லீவ் அழகு தெரியும். இது பினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா பைப்பிங் கொடுக்கலாம். ரெண்டு பீஸும் கிளாத் இருந்ததுன்னா நடுவுல பைப்பிங்கோ இல்ல லேஸ் ஒர்க்கோ கொடுத்து இந்த எட்ஜில் இந்த எட்ஜில் வந்து நீங்க இந்த ஷேப்புக்கு நீங்க கொடுக்கும் போது உங்களுக்கு இந்த இடத்துல இப்படிதான் இருக்கும். ஸோ இதுதான் ப்ராப்பரா நம்ம வந்து பெட்டல் ஸ்லீவ் போடுறது. இந்த பெட்டல் ஸ்லீவ்ல இருந்து பப் ஸ்லீவ் எப்படி கொண்டு வருவோம்னா, ஃப்ரண்ட் பீஸ் நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். எப்பவுமே ஃப்ரண்ட் வந்து உள்ள அடியில போயிடும். ஸோ மேல இருக்கிறதுல தான் நம்ம கொண்டு வரணும். இந்த பீஸ்ல தான் அந்த எக்ஸ்டன் எக்ஸ்ட்ரா கிளாத்தை கொடுத்து ப்ளீட் பண்ணி இந்த இடத்துல பஃப் கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னோட மெஷர்மெண்ட்க்கு நான் ரெடி பண்ணிருக்கேன் பெட்டல். அந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் கொடுக்கறது வந்து நான் டைரக்டா கிளாத்ல கொடுத்து எடுத்துப்பேன். அது பேப்பர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பேப்பர்ல நம்ம ட்ரா பண்ணி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு டவுட்டா இருந்தா பேக் போர்ஷன் மட்டும் எடுத்துக்கோங்க. இதுல இன்னொரு காம்ப்ளிகேஷன் என்னன்னா, லெஃப்ட் ரைட்டு நம்மளுக்கு ரெண்டு ஸ்லீவுக்குமே நமக்கு வந்து பார்த்து வைக்கணும். நல்ல சைட்ல ஃப்ரண்ட்டுக்கு எப்படி வரணும், லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல எப்படி வரணும். அதே மாதிரி பேக்குக்கு எடுக்கிறீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல உங்களுக்கு வந்து பேக் கரெக்டா அந்த ஃப்ரண்ட் கரெக்ட் பொசிஷன் வருதான்னு பார்க்கணும். அப்ப இதுக்கு வந்து எப்படி நீங்க வந்து ஃபுல் ஸ்லீவ் நீங்க வந்து எடுக்கிறதுக்கு எவ்வளவு துணி தேவைப்படும் அதே மாதிரி தான் இது ஷார்ட்டா இருந்தாலும் நாலு பீஸ் தேவை. இப்போ ஒரு கைக்கு ரெண்டு பீஸ் தேவை. இப்ப லைனிங் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு நாலு பீஸ் வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து இல்ல எனக்கு லைனிங் வேணாம் நான் எல்லாம் பண்றதுனாலும் இப்ப எட்ஜஸ்ட்லாம் நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா பயாஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணணும். பைப்பிங்கோ இல்லைன்னா ஒரு கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நம்ம இதை ஃபினிஷ் பண்ண முடியும் லைனிங் இல்லைன்னா. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தாலும் எக்ஸஸ் கிளாத் இருக்கணும் இந்த பெட்டல் ஸ்லீவ்க்கு. நீங்க ஒரு பஃப் ஸ்லீவ்க்கு எப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம் அதே மாதிரி தான் பெட்டல் ஸ்லீவ்க்கும் கால் பண்ணி கால்குலேட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபினிஷிங். உங்களுக்கு இது வரைக்கும் புரியுதா? இதுக்கப்புறம் கிளாத்ல எப்படி போடணும், நாளைக்கு வந்து இதே பேட்டர்ன் வந்து கிளாத் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எப்படி பெட்டல் ஸ்லீவ் ரெடி பண்ணணும், கான்ட்ராஸ்டா ரெண்டுமே வேற வேற மாதிரி வரும். பேக்குக்கு வந்து ஒரு சப்போஸ் நம்ம பேட்சர் கம்மிஸ்க்குமே அப்படிதான் கான்செப்ட் எடுத்துருக்கோம், ரெண்டு கலர் ஜாயின் பண்ற மாதிரி. ஸோ பேக் அண்ட் ஃப்ரண்ட் இருக்குமே ஒரு யூனிக் கலர் வரும், ஒரு சைடு மட்டும் வேற ஒரு கலர் வரும் கான்ட்ராஸ்டா. இது பேக்குக்கு வந்து ஒரு வேற ஒரு கலர் இருக்கும் மேம். ஒரு ஸ்லீவ்லயே ரெண்டு கலர் ஜாயின் பண்ற மாதிரி வரும். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதுல ஒரு ஒரு கலர் எப்படியும் வந்து கான்ட்ராஸ்டா கொடுக்கணும். நார்மலாவே நம்ம ஸ்லீவ் வந்து லெஃப்ட் ரைட் பார்ப்போம் இல்லையா? ஏன்னா ஸ்லீவ் வந்து மாத்தி வச்சிருக்கா, பேக்குக்கான ஆம்பளுக்கு வேற ஃப்ரண்ட்டுக்கு வேற. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு பீசஸ் ஆஃப் கிளாத் வரும். அது பயாஸ் எடுத்தாலும் சரி.
அண்ட் ஸ்லீவ் ஃபினிஷிங் நாளைக்கு பார்த்துடலாமா? இன்னைக்கு வந்து எல்லாமே கனெக்ட் ஆனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So bodies தனியாக ரெடி பண்ணிடுவீங்க, பெட்டல் ஸ்லீவ் தனியாக ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து இன்ஸ்டால லைவ்ல போட்டது வந்து ஓப்பனிங் பத்தி பேசியிருப்பேன். ஸோ உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டா ஒரு கம்மிஸ்க்கான பேட்டர்னை நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். இதெல்லாம் ஜாயின் பண்ணி நீங்க சப்மிஷன் பண்ணணும். இன்ஸ்டால ஒரு லைவ் வரும், டியூஸ்டே ஒரு நாள் வரும், தேர்ஸ்டே வந்து ஃபேஸ்புக்ல வரும், அண்ட் ஃப்ரைடே வந்து யூடியூப்ல வரும். த்ரீ கிளாஸஸ்ல neck, opening, bodies cutting and stitching அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் வச்சிருக்கேன். ஓகே, ஸோ நாளைக்கு நம்ம லைவ்ல பார்க்கலாம் யூடியூப்ல. அதே மாதிரி சாட்டர்டே ஒர்க் ஷாப் இருக்கு, கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. நிறைய விஷயம் கத்துக்கலாம். கிட்ஸ்க்குன்னு மட்டும் நினைக்காதீங்க, அடல்ட்டுக்குமே எப்படி நம்ம வந்து கொண்டு போகலாம், ஏ லைன் ஃப்ராக்கா எப்படி வந்து போடலாம், ஒரு டீனேஜர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் நிறைய கத்துப்பீங்க. அதுக்கான ஸ்டைல் ஃபீச்சர்ஸ் நான் வந்து நாளைக்கு ஈவினிங் நம்ம யூடியூப்ல சொல்றேன். ஸோ அந்த ட்ரெஸ் நான் என்ன போறேன் அப்படின்ட்டு. So thank you, thank you so much. இன்னைக்கு வந்து கிளாஸ் அட்டன் பண்ணது, ஜாயின் பண்ணது லைவ்ல. Thank you so much.